Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி கடுமையாக விமர்சித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திமுக சார்பில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கட்சி நிர்வாகிகள் முக்கிய தகவல்களை செல்போனில் பேசுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தினார். அதனை வைத்து கட்சியை பிளவுபடுத்தும் வேலையை கூட செய்வர் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கடுமையாக தாக்கி பேசினார்.
அமித்ஷா எதையும் செய்வார். நான் கழக தோழர்கள் எல்லாம் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து செல்போனில் பேசுறது முக்கியமான விவகாரங்களாக இருந்தால் செல்போனில் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். காரணம், நமக்குள் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்றிய செயலாளருக்கும் சேர்மனுக்கும் இருக்கும், ஒன்றிய செயலாளருக்கும் துணை செயலாளருக்கும் பிரச்சனை இருக்கும். போன்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. இதை டேப் பண்ணி இதன் மூலமாக கட்சியை பிளவுபடுத்துவதற்கு கூட அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். இதையெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம இந்த ஒரு வருஷம் எதையும் செய்வார்கள். சண்டாளர்கள், நெஞ்சமே இல்லாதவர்கள், எதையும் துணிந்து செய்யக்கூடியவர்கள்.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.